ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம 1 கப் கோதுமை மாவு வச்சு வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியாக பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்கட்டை ஒரு 30 நிமிஷம் டைம் இருந்தாலே பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிஸ்கட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்க்கணும். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவு சுகர் சேர்த்துட்டு கூடவே 2 ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சிருந்த சர்க்கரை பவுடரை இதில் சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லைனா ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை எல்லா பக்கமும் படுற மாதிரி இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதால பிஸ்கட் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கையிலேயே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். டைரெக்டாக தண்ணியை நிறைய ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் இதில் சர்க்கரை சேர்த்துருக்கிறதால தண்ணி கொஞ்சமாக ஊற்றினாலே வந்து போதும். சர்க்கரை இருக்கிறதால லைட்டாக இலகுன மாதிரி இருக்கும். ரொம்ப ஹார்டாக வந்து மிக்ஸ் பண்ணாமல் இது மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது. மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷத்துலேயே மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போது இதில் வந்து நம்ம பிஸ்கட் வந்து ரெடி பண்ணிடலாம். கவுண்டர் டாப் இல்லைன்னா வந்து இது மாதிரி சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக கோதுமை மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சிருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவை எடுத்து உருண்டையாக உருட்டிட்டு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி வந்து நம்ம தேய்ப்போம் இல்லையா, அது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது, மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஒரே ஈவனாக வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவை தேய்ச்சதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு கொஞ்சம் தடிமனா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு மூடி வச்சு இது மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் காயின் பிஸ்கட் மாதிரி வேணும் அப்படிங்கிறதால நம்ம மருந்து பாட்டிலெல்லாம் வந்து கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக ஏதாவது மூடி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குக்கீஸ் கட்டர் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நமக்கு தேவையான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் அதை தனியாக எடுத்து வச்சிருங்க. மறுபடியும் அந்த மாவை சேர்த்துட்டு நம்ம வந்து தேவையான ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது மூடி யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் இது மாதிரி பர்ஃபெக்டாக வரும். நம்ம இந்த பிஸ்கட்டை எண்ணெயில தான் போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிஸ்கட்டை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. பிஸ்கட்டை எண்ணெயில் சேர்க்கும் போது தள்ளி தள்ளி சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு பிஸ்கட் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ அடுப்பை லோ டு மீடியமில் வச்சுட்டு பிஸ்கட் ஒரு பக்கம் செவந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே செவந்திருக்கும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேகாமல் இருக்கும். பிஸ்கட் இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து எடுத்துடலாம். இந்த பிஸ்கட்டை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு ஏர்டைட்டாக இருக்க பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா 10 நாள் வரையில் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கோதுமை மாவு பிஸ்கட் சூப்பராக தயாராகிடுச்சு. வீட்டில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.